ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று அஷ்டமி பிளஸ் சனி பயிற்சி அன்று இந்த இரண்டு பொருளை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், வாழ்க்கை முழுவதும் இனி ஏற்றம் தாங்க. அந்த இரண்டு பொருள் என்ன, அதை கொண்டு எப்படி தீபம் ஏற்றணும், யாருக்கு ஏற்றணும் அப்படின்றத பத்தி தெளிவாக இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் சூரிய உதயத்திலேயே நம்மளுக்கு அஷ்டமி திதி அப்படிங்கிறது இருக்குது. அதனால இன்று நாள் முழுவதுமே நம்ம அஷ்டமி வழிபாடும் செய்யலாம். இன்று திருநள்ளாறு சனி பெயர்ச்சியும் நடைபெறுகிறது. அதனால சனி பெயர்ச்சிக்கு உண்டான ஒரு தீபத்தையும் அஷ்டமி அன்று நாம பைரவருக்கு ஏற்ற வேண்டிய ஒரு தீபத்தையும் பற்றி இந்த பதிவுல ரொம்ப தெளிவாக நம்ம பார்க்க போறோம். அதுவும் இரண்டு சூட்சமமான பொருளை கொண்டு நம்ம இந்த தீபத்தை ஏற்றுவதனால் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நம்மளுக்கு அஷ்டமி அப்படிங்கிறதுனால நம்ம பைரவருக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், எதிரி தொல்லைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். மனக்குழப்பங்கள் தீர்ந்து ஒரு தெளிவான ஒரு மனநிலையை நம்ம பெற முடியுங்க. இந்த தீபம் எப்படி ஏத்தணும், என்ன பொருளை கொண்டு ஏத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்மளுக்கு வந்து இதற்கு தேவையான பொருட்கள் வந்து இருபத்தி ஏழு மிளகு. கவுண்டிங் ரொம்ப முக்கியம். நீங்க மிளகை எண்ணியே நீங்க எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு சிகப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு இந்த இருபத்தி ஏழு மிளகையும் அதுக்குள்ளார வச்சு மூட்டையாக கட்டி ஒரு அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளார இதை வச்சுட்டு வேப்ப எண்ணெய், இதுல வேப்ப எண்ணெய் தாங்க முக்கியம். வேப்ப எண்ணெய் கிடைக்காதவங்க வேணும்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆனால் வேப்ப எண்ணெய் ஊற்றுவது தான் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதனால வேப்ப எண்ணெய் முடிந்த வரைக்கும் நீங்கள் பூஜை ஸ்டோர் ரூம்லேயே நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அந்த கடைகள்லேயே உங்களுக்கு கிடைக்கும் தாராளமாக. அதனால அந்த வேப்ப எண்ணெயை ஊற்றி இந்த தீபத்தை ஏற்றுங்கள் பைரவருக்கு. இந்த தீபத்தை ஏற்றும் போது நம்மளுக்கு ஏற்படக்கூடிய கண் திருஷ்டிகள், எதிரி தொல்லைகள், மனக்குழப்பங்கள், பார்த்தீங்கன்னா பொறாமைப்படுவாங்க. ரொம்ப அக்கம் பக்கத்தில் நம்ம கிட்ட நல்லா பேசிட்டு உள்ளுக்குள்ளார வந்து பொறுமிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி அனைத்து கண் நோம்பல்களும் நம்மளுக்கு விலகி நம்ம வாழ்க்கை ஒரு புத்துணர்ச்சியோட ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபோட நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஆரம்பமாகும். இப்படி நம்ம பைரவருக்கு தீபம் ஏற்ற வேண்டும். நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் ரெண்டு தீபங்கள் சொல்ல போறேன். ஒன்னு பைரவருக்கு, இன்னொன்னு சனீஸ்வர பகவானுக்கு. ஏன்னா இன்றைய நாள் வந்து திருநள்ளாறு சனி பெயர்ச்சியும் நடைபெறுகிற காரணத்தினால நாம இரண்டு தெய்வங்களுக்குமே நம்ம இந்த சூட்சம தீபத்தை ஏற்றும் போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம். அதனால முதல்ல பைரவருக்கு நீங்க மாலை நேரத்துல போயிட்டு இந்த மிளகு தீபத்தை ஏற்றுங்கள். வேப்ப எண்ணெய் ஊற்றி ஏத்தி முடிச்சிட்டு அதற்கப்புறம் இங்க நீங்க பைரவருக்கு வழிபாடுகள் அனைத்தையும் முடித்து விட்டு சனீஸ்வர பகவானுக்கு, ஏன்னா இன்னைக்கு திருநள்ளாறு சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது இல்லையா, அதனால மகர ராசியில இருந்து கும்ப ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். இன்னும் இரண்டரை வருடத்திற்கு வந்து அவரு கும்ப ராசியிலே தான் இருப்பார். அதனால நம்ம வந்துட்டு என்ன உங்களுக்கு உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருக்குது, இல்ல சனி இப்போட பார்வை இருக்குது, எங்களுக்கு அஷ்டாத்திரம சனி நடக்குது, கண்டக சனி நடக்குது, பாதச்சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, எது வேணாலும் இருக்கட்டுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் இன்றைய நாள் நீங்க ஆரம்பிச்சிடுங்க, செய்யுங்க. ஆனா வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி காக்கைக்கு சோறு வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே சனி பகவானுடைய பெரும் தாக்கத்தில் இருந்து நீங்க தப்பிக்கிறதற்கான ஒரு அருமருந்தாகத்தான் இந்த தீபமும் நான் சொல்லக்கூடிய வழிபாடுகளும் உங்களுக்கு இருக்கும். அதனால கவனமா கேட்டுக்கோங்க. இப்போ இன்றைய தினம் நம்மளுக்கு திருநள்ளாறு படி சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது இல்லையா, அதை ஐந்து இருபதற்கு தான் நம்மளுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால மாலை நேரத்துல நீங்க போயிட்டு எள்ளு வீட்லயே ஒரு கருப்பு துணி ஒண்ணு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுல ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு வைக்க கூடாதுங்க. கருப்பு எள்ளு மட்டும்தான் நம்ம இந்த தீபத்துக்கு யூஸ் பண்ணணும். அதனால கருப்பு எள்ளு ஒரு ஸ்பூன் வச்சு அது ஒரு மூட்டையா தயார் பண்ணிட்டு அதை ஒரு அகல் விளக்குல வச்சு நல்ல எண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும் சனீஸ்வர பகவானுக்கு. ஒன்று. அப்புறம் வரக்கூடிய சனிக்கிழமைகளிலும் நீங்கள் இதே மாதிரி சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி காக்கைக்கு நாம சோறு வைக்கோம் அப்படின்னாலே நம்மளுக்கு எந்த சனி நம்மளுடைய ஜாதகத்துல வக்கரமாக இருந்தாலும் சரிங்க, அதனுடைய பாதிப்புகள் பெருமளவு குறையும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால முடிந்த வரைக்கும் உங்களுடைய இந்த கடகராசிக்காரங்களை பாக்குறதுனால கடகராசிக்காரங்கள் அந்த தடவை ரொம்ப பயந்து போயிருக்கிறாங்க, நம்மளுக்கு என்ன நடக்குமோ அப்படின்னு. கவலையே படாதீங்க. சனி மாதிரி யாரும் கொடுப்பாரும் இல்லை, சனி மாதிரி யாரும் கெடுப்பாரும் இல்லைன்னு பழமொழியே சொல்லியிருக்காங்க. அதனால இது மாதிரி நாம வழிபாடுகளின் மூலமாக அவர்கிட்ட இருந்து வரக்கூடிய பெருமளவு பிரச்சனையிலிருந்து காக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இந்த தீபம் வழிபாடுகள் ரொம்பவுமே நம்மளுக்கு உதவிகரமாக இருக்கும். அதனால இன்றைய நாள் நீங்க போயிட்டு சனீஸ்வர பகவானுக்கு ஒரு எள் தீபம் போடுங்க. இல்லைன்னா அங்கேயே வெளியில ஒரு சில கோவில்கள்ல வெளியிலேயே எள் தீபம்னு வச்சு விற்பாங்க. அங்க கூட ஒரு இரண்டு விளக்கு வாங்கிட்டு போய் அந்த எள் தீபத்தை ஏத்தி வச்சுட்டு சனீஸ்வர பகவானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க வந்துடலாம். இது இரண்டும் நீங்கள் இன்று மாலை செய் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் பெருமளவு ஒரு அளவுக்கு வந்து முடிவுக்கு வந்துடும்னே நான் சொல்லுவேன்.
இன்றைய நாள் நம்மளுக்கு வந்துட்டு அஷ்டமியும் நம்மளுக்கு இணைந்து வரக்கூடிய காரணத்தினால நம்ம பைரவருக்கும் இந்த தீபத்தை நம்ம ஏத்தலாம். முதல்ல சொன்ன மாதிரி தான் பைரவருக்கு என்ன தீபம் ஏத்தணும்? இருபத்தி ஏழு மிளகு கவுண்டிங் கரெக்டா இருக்கணும். அதை சிகப்பு கலர் துணியில ஒரு மூட்டையாக கட்டி நம்மளுக்கு வேப்ப எண்ணெய் ஊற்றி தீபம் ஏத்தணும். சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு கலர் துணி எடுத்து ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு வச்சு மூட்டையாக கட்டி நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இந்த இரண்டு தெய்வங்களுக்கும் இன்று மாலை இந்த தீபத்தை ஏற்றி நீங்க வழிபாடு செஞ்சு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பைரவர்கிட்ட நிறைய நல்ல விஷயங்களை கேளுங்க, பாசிட்டிவா கேளுங்க. பணம் எனக்கு ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் எனக்கு அர்ஜென்ட்டா வேணும் அப்படின்னா எனக்கு பணம் வந்து என்னுடைய கைக்கு வரணும், சீக்கிரமா எனக்கு வரணும், நான் ஒரு கடனை வந்து திருப்பி அடைக்கணும், எனக்கு பெருமளவு பணம் புரளணும் அப்படின்னு நீங்க மனதார பைரவரையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு உங்க வழிபாடுகள் அனைத்தையுமே முடிச்சிடுங்க. அங்க எப்பவுமே கோவில்ல போய் நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா அங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு வருவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால அங்க உட்கார்ந்துக்கோங்க. அஷ்டமி அன்று பைரவருடைய அஷ்டகத்தை உங்களால பாராயணம் செய்ய முடிந்தால் ஒரு ஓரமாக கோவில்ல உட்கார்ந்து பாராயணம் செய்யுங்கள். ரொம்ப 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 அதிர்ஷ்டமான ஒரு அற்புதமான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இன்றைய நாள் இந்த இரண்டு தீபத்தையும் இந்த இரண்டு தெய்வங்களுக்கும் ஏற்றி உங்களுடைய வழிபாடுகளையும் கோரிக்கைகளையும் முன்வையுங்கள். கண்டிப்பாக நடக்கும். இந்த இரண்டு தெய்வங்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும் என்று மனதார நானும் வேண்டிக் கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.